மதுரை புதூர் புனித லூர்து அன்னை ஆலயத்தின் நூற்று ஆறாம் ஆண்டு திருவிழா கொடியேற்றதுடன் தொடங்கியது. மதுரை உயர் மறைமாவட்டத்தின் முன்னாள் பேராயர் அந்தோணி பாப்புசாமி தலைமை தாங்கி கொடியேற்றி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஆடம்பர கூட்டு திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. அவர் தனது மறையுரையில், நாம் லூர்து அன்னையோடு இணைந்து அகமகிழ்ந்து பயணித்தால் தூய ஆவியின் கொடைகள் நிரம்ப கிடைக்கும். இதன் மூலம் இந்த ஆண்டு வெற்றியின் ஆண்டாக நம்மால் மாற்ற முடியும் என்றார். இதில் பங்கு தந்தை ஜார்ஜ், உதவி பங்கு தந்தையர்கள் பாக்கியராஜ், பிரபு, அஜிலாஸ் மற்றும் சலேசியர்கள், அருட்சகோதரர்கள், அருட்சகோதரிகள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
அன்பிய கொடிகள் மற்றும்
பாதத்திலே ஒப்பு கொடுத்து மரியே வாழ்க என்று அன்னையை போற்றுவோம். கரங்களை உயர்த்தி சொல்வோம், மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. பாதத்தில் ஒப்பு கொடுப்போம். விண்ணை நோக்கி எழக்கூடிய இந்த கொடியானது மேலே பறக்கின்ற பொழுது நம்முடைய விண்ணப்பங்கள் கேட்கப்படும் என்ற நம்பிக்கையோடு இந்த நேரத்தில் நாம் இணைந்து செல்வோம். நம்முடைய.